தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் மக்களுடைய உடல் தரத்தை வந்து அவங்களுக்கு வந்து உடல் உடல் உறுதி குறித்த விழிப்புணர்வை நம்ம எப்படி ஏற்படுத்தணும் அப்படின்னா, மக்களுக்கு இப்போ அடையாள அட்டைலாம் இருக்குது, ஆதார் அடையாள அட்டை, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு அடையாள அட்டை இருக்குது. அது மாதிரி அடையாள அட்டையில் வந்து இவருடைய உடல் தகுதி தரம் எந்த அளவுக்கு இருக்குது, அதுக்கு ஒரு அளவீடு கொடுக்கணும். முதல் தரமான உடல் இவரிடம் உள்ளது, இரண்டாவது தரம், மூன்றாவது தரம், ரேங்கு போ போடுறாங்களா, முதல் முதல் ரேங்க், ரெண்டாவது ரேங்க் போடுறாங்களே, அது மாதிரி மக்களுடைய உடல் தகுதியை வந்து உடல் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கா, ஒருத்தருடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கா, உறுதியாக இருக்கிறதா, உறுதின்னா கட்டுடல் அந்த மாதிரி இருக்கா, கட்டுடல் இருக்கிறதா, உறுதியாக இருக்கிறதா, அதை கணக்கிட்டு அவங்களுக்கு இவர் முதல் தரமான உடலை பெற்றுள்ளார் அப்படின்பதற்கு ஒரு உடல் தரம் உடல் தரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒன்று ஒன்றாம் த முதல் த அதாவது தரம் எண் ஒன்று என்கிற உடல் தகுதியை இவர் பெற்றுள்ளார் அப்படின்பதற்கு என்ன என்னப்பா உடல் உனது உடல் தரம் என்ன, ஒன்றா ஒன்றுங்கய்யா அப்படின்னு சொல்ல வேண்டியதான். அதில் பெண்களுக்கும் இது பொருந்தும், பெண்களுக்கும் தான், ரெண்டு ஆண் பெண் இருவருக்குமே. அப்புறம் உடம்புல வந்து உறுதி இல்லை, ஆனால் நோய் இல்லை, ஆனால் உறுதியும் இல்லை அப்படின்னா உடம்பு குண்டாக இருக்குது, அதில் குண்டாக இல்லை ஆனால் உறுதி இல்லை, நோயும் இல்லை அப்படின்னா சரி உனக்கு இரண்டாவது தரம், உனது உடலின் தரம் வந்து இரண்டு அப்படின்னு ஆக்கிடலாம். அப்படி வந்து அவங்களுக்கு நம்பர் கொடுக்கணும், ஒரு அடையாள அட்டையில் அது வந்து குறிக்கப்பட வேண்டும். அது மாதிரி இப்போ ஒரு என் உடம்புல வந்து உடல் பருமனாக இருக்குது, நோயும் இருக்குது அப்படின்னா அப்போ இது மூன்றாவது தரம், மூன்றாம் தர உடல் அமைப்பை இவர் பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களுடைய உடல் த தகுதியை வந்து நம்ம வந்து தரம் பிரிக்கணும். தரம் பிரித்து அவங்களுக்கு அதற்கான குறியீடுகளை கொடுக்கும்போது அந்த உடல் தரத்தை வந்து தகுதியை மேம்படுத்தணும், உடல் உறுதியை அதிகப்படுத்தணும், உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும். உடல் தகுதிங்கிற அதற்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு மதிப்பீடு இருக்குது. நம்ம ஒரு உடம்பை பார்க்குறோம், ஒருத்தர் வந்து நல்லா கட்டுடலாக இருக்கிறாரு, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஃபிட்டாக இருக்கார், அதை பார்க்கும்போது நம்ம வியக்கிறோம், வியந்து பார்க்குறோம். அது வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமாக கூட நம்ம எடுப்போம், இது மாதிரி நாமளும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைப்போம். அப்போ அதுக்குன்னு ஒரு வரவேற்பு இருக்குது. ஒரு உடல் உறுதியாக இருப்பதற்கும் ஒருத்தர் வந்து செல்வந்தராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவர் பெரிய புகழ் பெறணும். உடல் உறுதியாக இருந்தாலே அவருக்கு ஒரு புகழ் வந்து விடுகிறது, அந்த உடல் அழகாக தோன்றுகிறது. அதனால் அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். உடல் தகுதி குறித்து, உடல் உறுதி குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும், உடல் ஆரோக்கியத்திற்கான அவசியத்தை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். அப்படிங்கிறக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தர் உடல் உறுதியாக இருக்கிறாரா, உடம்புல எந்த நோயுமே இல்லையா, அப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அவர் ஓடுற எவ்வளோ நேரத்தில் ஓடி கிடக்கிறார், அந்த மாதிரி தேர்வெல்லாம் வச்சு உங்களுடைய உடலின் தகுதி வந்து முதல் தரம், அப்படின்ட்டு முதல் தர உடலை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். இப்போ இரண்டாவது தரம், நீங்கள் குறிப்பிட்ட தூரத்தை வந்து உங்களுக்கென கொடுக்கப்பட்டுள்ள அந்த நேரத்தில் நீங்கள் கடந்து முடிக்கவில்லை, நீங்கள் உடல் உறுதியாக இல்லை, உங்கள் உடம்புல எந்த நோயும் இல்லைனாலும் உங்கள் உடம்பு உறுதியாக இல்லை, அதனால் நீங்கள் இரண்டாம் தர உடலை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் கடந்து முடிக்க வேண்டிய ஓடி கடந்து முடிக்க வேண்டிய தூரத்தை கொஞ்சம் தாமதமாக, ஒரு சில நிமிடங்கள் தாமதமாக அதை கடந்து முடித்துள்ளீர்கள். உங்களால் ஓட முடியவில்லை, உங்கள் உடலால் நீங்கள் ஓட முடியவில்லை. அப்புறம் ஒரு வயசுக்கு தகுந்த உடல் உறுதி தரம், இந்த இத்தனை வயசுக்குள்ளே அவங்கள வந்து அவங்களுடைய அந்த உடல் தரத்தை பிரிக்கும்போது அந்த வயசெல்லாம் குறிப்பிட்டு இந்த வயசில் நீங்கள் இவ்வளோ இவ்வளோ தூரத்தை நீங்கள் இவ்வளோ நேரத்தில் கடந்தாகணும். ஒரு நா நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்கு உள்ளவங்களுக்கு அந்த நேரத்தை குறைக்கலாம். அது மாதிரி ஐம்பது வயசுலேருந்து அறுபது வயசில் உள்ளவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அவங்க ஓடி கடக்கின்ற அந்த நேரத்தை இன்னும் வந்து அதிகப்படுத்தலாம். அந்த மாதிரி மக்களுடைய உடல் தகுதியை தரத்தை வந்து மதிப்பிடணும். மதிப்பிட்டு அதற்கான சான்றுகளை கொடுக்கணும், சான்றிதழ்களை கொடுக்கணும். அப்போ வந்து அதை வந்து நம்ம ஒரு வேலையிலையோ ஏன்னா நீங்கள் வந்து குறிப்பிடலாம். ஒரு வேலையில் வந்து வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அப்போ நான் எனது உங்களுடைய உடல் தகுதி என்ன அப்படிங்கும்போது ஒன்று அப்படின்னா ஒன்றா, இரண்டா, மூன்றா அல்லது நான்கா. நான்குன்னா மோசமானது. அப்போ இது வந்து ஒன்றும் விதி விதி கிடையாதுல்ல. இந்த இது வந்து நீ இப்படி தான் இருந்தாகணும், உன்னுடைய உடல் தகுதி மோசமாக இருக்குது, நீ நான்காம் எண்ணை பெற்றுள்ளீர்கள், உங்கள் உடல் தகுதியை மதிப்பிடுகிற அந்த மதிப்பீட்டில் நீங்கள் நான்காம் எண்ணை பெற்றுள்ளீர்கள், மிக மோசமான நிலையில் உங்கள் உடல் தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ் கிடைக்கும்போது அதை வந்து மாற்ற முடியாதது ஒன்றும் கிடையாது. முயற்சி பண்ணால் மாற்ற முடியும். அப்போ அதை மாற்றுவாங்க. மாற்றும்போது இல்லை, முன்னாடி நான் நாலாம் நம்பர் பெற்றிருந்தேன், எனது உடல் தகுதி மிகவும் மோசமாக இருந்தது, எனது உடலில் நோய் இருந்தது, எனது உடலில் உறுதி இல்லை, பருமன் அதிகமாக இருந்தது, என்னால் ஓட முடியவில்லை, இன்று எனது உடல் உடல் பருமனை நான் குறைத்துள்ளேன், உடல் உறுதியில் அதிக உடல் உடல் உறுதியை அதிகரித்திருக்கிறேன், இப்பொழுது நான் முன்னாடி முன்னாடி வந்து நாலாம் எண்ணில் இருந்தேன், எனது உடல் தகுதி வந்து நாலாம் எண்ணில் இருந்தது, இப்பொழுது நான் சற்று முன்னேறி மூன்றாம் எண்ணிற்கு வந்துள்ளேன். அதை வந்து அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணி அதற்கான சான்றிதழை வாங்கணும். இந்த மாதிரி அப்போ நாலாம் எண்ணில் இருந்தவர் முயற்சி செய்து முதல் எண்ணை முதல் எண்ணை பெறலாம். உடல் தகுதிக்கான முதல் மதிப்பெண்ணை அவர் பெறலாம். முதல் முதல் ரேங்கு அதை அவர் பெறலாம். முதல் ரேங்க் உடல் ஃபஸ்ட் ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க் வந்துடலாம் அவர். அந்த மாதிரி இந்த மாதிரி மதிப்பீடு வந்து ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்படணும். நடத்தப்பட்டு அதற்கான சான்றிதழ்களை ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அது அந்த அது யார் கொடுப்பா? அந்த ரேங்க் வந்து உடற்பயிற்சி நிலையங்கள் வந்து கட்டணம் இல்லாமல் அரசாங்கத்தால் ஐம்பது ஐம்பது ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம், அது மாதிரி ஐம்பது பெண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம். அந்த உடற்பயிற்சி நிலையத்தை நிலையத்தில் வந்து நம்ம யாரையாவது வேலைக்கு வேலைக்கு நியமி நியமிக்கணும். அவங்க வந்து இந்த உடல் தகுதி மதிப்பீட்டாளர்கள் உடற்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பதவி கொடுத்து அவங்க தான் இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடைமுறையை நம்ம ஏற்படுத்தணும்.
இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினா தான் உடல் உறுதி கொடுத்த அந்த விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும். ஒரு திருமணமாக திருமணம்னா அவர் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுறாரு அப்படின்னா உங்கள் உடல் தகுதி என்ன, முதல் தரம் அப்படின்னு அங்கேயும் இருக்குது. வேறு மாதிரியான நடைமுறை இப்போ வந்து எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத குறிப்பிடுவதற்கு அங்கே வேற ஒரு மாதிரியான நடைமுறை பின்பற்றப்படுகிறது. இதுனாக்கா வந்து இவர் முதல் ரேங்க், உடல் தகுதியில் இவர் முதல் ரேங்கு, இரண்டாவது rank, second rank, third rank, fourth rank, fourth ரேங்கை பெற்றுள்ளார். அந்த சான்றிதழை பதிவிடும்போது அப்போது புரிஞ்சுப்பாங்க, ஓஹோ இந்த மாதிரி இருக்குது இவரோட உடலமைப்பு இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரியான ஒரு இது. அப்போ அதை வந்து யாரும் கடைசி நான் ஃபோர்த் ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இருக்க அதிலே தொடர்ந்து இருக்க விரும்ப மாட்டாங்க. நாம் மேலும் முன்னேறி நமது உடற்தகுதியை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. உடற்தகுதியை அதிகப்படுத்துவதற்கு இங்கே நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். நிறைய விளையாட்டு மைதானங்கள் தாராளமாக இருக்கணும். ஒருத்தரால் விளையாடாமல் இருக்க முடியாத அளவுக்கு இங்கே விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும். நீச்சல் குளங்கள் இருக்கணும். நடைபாதைகள் ஏகப்பட்டது இருக்கணும். அதில் வந்து அவங்க ஓடணும். காலையில் நடக்காமலும் நடைபயிற்சி செய்யாமலும் ஓட்டப்பயிற்சி செய்யாமலும் இங்கே யாராலும் இருக்க முடியாது. நீச்சல் குளத்தில் குளிக்காமல் இங்கே யாராலும் இருக்க முடியாது. விளையாடாமல் இங்கே யாராலும் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். அப்போது உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி இயற்கையாகவே கிடச்சிருது. அப்போ எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இப்படி செய்ய வேண்டிய செயல்கள் ஏராளமாக இருக்குது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன செய்யணுமோ அப்படி நாம் செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. ஏரி ஏரியெல்லாம் ஏரியெல்லாம் வந்து ஒவ்வொரு கிராமத்தை சுற்றி நகரங்கள்லேயும் வந்து நிறைய ஏரி இருக்கும். அதை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா அரசாங்கம் தான் செய்ய முடியலன்னா கூட அதை தனியார்கிட்ட கொடுத்து இந்த ஏரியை சுற்றி நீங்கள் ஒரு தடுப்பு சுவர் கட்டுங்க. அந்த தடுப்பு சுவர் வந்து ஒரு அந்த தடுப்பு சுவர் வந்து ஒரு இரட்டை நடைபாதையாக இருக்கணும், இரட்டை வழி நடைபாதையாக இருக்கணும். மக்கள் வந்து அது அந்த அந்த ஏரிக்கு பக்கத்தில் குடியிருக்கிற மக்கள் அந்த ஏரியை சுற்றி நடந்து வருவதை ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். ஒரு ஓடி ஓடி வரலாம், உடற்பயிற்சிக்காக உடற்பயிற்சியை நோக்கமாக கொண்டு ஓடியும் வரலாம், நடந்தும் வரலாம். அது வந்து ஒரு கட்டணமும் கூட வசூலிச்சுக்கலாம். ஏன்னா தனியார்கிட்ட விடும்போது அவங்களுக்கு வருமானம் தேவை. அது ஒரு கட்டணம் வச்சுக்கலாம். அந்த ஏரியை ஆழமாக தோண்டி அங்கே நிறைய படகுகளை விடலாம். ஒரு பொ பொழுதுபோக்குறதுக்காக வந்து போட்டிங் போகலாம். அதனால் மக்கள் வசிப்பிடங்களிலேயே சுற்றுலா மையமாக அதை மாற்றணும். ஒரு சுற்றுலா மையம் எப்படி இருக்கும் அது போன்று மக்கள் வசிப்பிடங்களையே மாற்றணும். நம்ம இங்கேருந்து ஏதோ ஒரு இடத்துக்கு சுற்றுலா போகிறோம், வாகனங்களில் காசு செலவு பண்ணி சுற்றுலா போகிறோம். அந்த இடத்துக்கு ஒரு மதிப்பு பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் எதுக்கு நம்ம அங்கே போகிறோம், அந்த அளவுக்கு அதில் என்ன இருக்குதுன்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட இடங்களை வந்து நம்ம வாழுகிற இடங்களிலே மக்கள் வசிப்பிடங்களிலே ஏற்படுத்தணும். அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஒரு கோயில் இருக்கும், அதுக்கு ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்த குளத்த சுற்றி நல்ல ஒரு தடுப்பு சுவர் கட்டி அதை வந்து அதை வந்து தடுப்பு சுவர் வந்து ஒரு இரட்டை வழி நடைபாதையாக மாற்றி அந்த ப அந்த குளத்துக்கு பக்கத்தில் குடியிருக்கிற மக்களை அங்கே நடப்பதற்கும் பொழுதை கழிப்பதற்கும் அதன் மூலம் அவர்களின் உடல் ஆரோக்கியத்தை, உடல் உறுதியை மேம்படுத்துவது மேம்படுத்தி அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். இப்படி தான் வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். விளையாட்டு மைதானங்கள் நிறைய உருவாக்கணும். உருவாக்கி அதில் விளையாட வைக்கணும். மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ம சாயந்தரம் ஆச்சுன்னா விளையாடுவாங்க, தினமும் விளையாடுவாங்க. இன்றைக்கி விளையாடுவாங்க, நாளைக்கு விளையாடுவாங்க, இன்றைக்கி நான் விளையாடாமல் போயிட்டேனே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுற மாதிரி திட்டமிடுவாங்க. வந்துடுங்க, காலையில் எல்லாருமே வந்துடுங்க, நம்ம விளையாடலாம், டென்னிஸ் விளையாடலாம், ஷட்டில் கார்க்கு விளையாடலாம் அப்படின்னு திட்டமிடணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை இது எல்லா இடத்துலையும் நடக்கணும். கட்டணம் இல்லாமல் அவர்கள் விளையா விளையாடணும். இன்றைக்கி வந்து பணக்காரங்க விளையாடுறாங்க, ஆனால் அவங்க கட்டணம் செலுத்துகிறார்கள். அதனால் கட்டணம் செலுத்தினால்தான் இங்கே வாழவே முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரிலாம் இல்லாமல் விளையாடுவதெல்லாம் இயற்கையாக வரணுன்னா அதுக்கு கட்டணம்லாம் இல்லாமல் விளையாடணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது மக்களுடைய வாழ்க்கை தரம் அப்போ தான் உயருமே தவிர, இல்லைன்னா மக்கள் யாரும் மகிழ்ச்சியாக வாழ மாட்டாங்க. வாழ்க்கையை வாழாமலே போய்விடுவார்கள். வா அப்போ வந்து நிறைய ஏக்கங்கள், ஆசைகள் எல்லாம் மனசுக்குள்ளேயே பொதிஞ்சிரும்.